ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் சித்தர் அருளிய துல்லிய ஆசினோல் இருபத்தி நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஒளி ஏற்றி ஞான வழிகாட்டி ஓங்கார அருளியே அழியாமை தர வந்த ஞானியே ஆறுமுக அரங்கமகா தவசியே தவசியே உன் பெருமை கூறி தக்கபடி சோபகிருது சால்திங்கள் அவனியில் முன்னான்கு திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அறிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை சித்தர் யானும் அருளுவேன் உலகோர் ஞானவானாக வாசி வெல்லும் யோகம் தனை வல்லமை பட அடைந்து உயர உயரவே சூட்சம வழிமுறை உயர் ஞானி அரங்கன் காட்ட தயவுடன் வாழ்ந்து தானென்ற தயவு இழ அகந்தையை க கடந்தாலே பொறி புலன்கள் கட்டுண்டு உன்னை தேற்றி இடரான தீவழி செல்லா இணைக்கும் ஞானிகள் வழி தன்னில் தன்னிலே அரங்கன் கரம்பட தக்க தீட்சை முறை ஏற்று அன்னதான சேவை வழி அபயமென கலந்தால் போதும் போதுமப்பா ஊழ்வினை அகல புண்ணிய பலமதும் மிஞ்சி ஆதரவாய் சுத்த செய்வ நெறி அனுபவிக்கும் நல் மாந்தனாக ஆகவே நிலை உயர்ந்து ஆறுமுகனார் தேடி அருளும் மகான்களாக சக்தி பெருகி மாதவ யோக பயிற்சி என்ற என்ற மார்க்கம் கடந்து இயல்பான அரங்கன் சீடர் என நன்றான அடையாளம் வழி ஞானிகளாக தேர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டு கலியுகத்திலும் ஜெகம் யுகம் மாற்றுகின்ற ஐயமர முருக பெருமானின் அனுகூலம் பெற்றவர்களாகி ஆகிய ஞான தலைமையை அமைத்து உலக மாற்றம் மகிழவே உலகினில் புரிவர் மொழிந்திட்ட துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி